எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். பாவை ஃபுட் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கறி லீஃப் பொங்கல் தான் பண்ண போகிறோம். கருவேப்பிலை வச்சு பொங்கல் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட சாப்பாட்டுக்கு சுட சுட செஞ்சுங்க. நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது எப்படி சாப்பிட்டோங்கிறதே தெரியாதுங்க. பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துறேங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து நான் ஒரு 1/4 கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த கப்பு வந்து ஒரு 1/4 கிலோ பிடிக்கும். இந்த 1/4 கிலோ பச்சரிசி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் அரை கப்புக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கழுகிட்டு வந்து குக்கரில் வைக்கலாம். பாருங்க, இந்த பாசி பருப்பும் அரிசியும் நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஒரு கப்பில் தான் ரைஸ், இந்த கப்பு நிறைய ரைஸ் போட்டோம் இல்லையா? அப்போ இதே கப்பினுடைய அளவுக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்த்தணும். ஒரு கப்புக்கு 4 கப்புங்க கணக்கு. 4 கப் தண்ணி சேர்த்தியாச்சுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க.
ஆ சொல்லுங்க.
இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டாச்சு. வெயிட் போட்டு 4 விசில் வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், குக்கரில் வந்து 4 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இனி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நம்ம வறுக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த ஒரு பேன் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன், அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் சீரகம் அது ஒரு ஸ்பூன். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் இது கூட போட்டு நம்ம நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுத்துக்கணுங்க.
இப்போ பாருங்கள், நான் இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு நெய் சேர்த்து பிடிக்காதவங்க வந்து குக்கிங் ஆயில், உங்களுக்கு எந்த ஆயில் நீங்கள் குக் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பொங்கல் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துட்டா தான் அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு நல்லா வறுபட்டுறணுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்தாமல் பவுட்ரு பண்ணிட்டு வரணும். பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக நல்லா குழைவாக வந்துருச்சுங்க. இந்த மாதிரி 4 விசில் வச்சாலே போதுங்க. எவ்வளோ குழைவாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கணுங்க. நீங்கள் மத்து இருந்தால் மத்தில், இல்லைன்னா ஸ்பூன் ஏதாவது ஒன்றில் இந்த மாதிரி நல்லா குழைவாக மேஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பொங்கல் வந்து நம்ம குக்கரில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை, மிளகு, சீரகம் நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம பொடி பண்ணி வச்சாச்சு. வாங்க இப்போ இது தாளிப்பு கொடுத்துடலாம். பொங்கல் தாளித்து விட்டுடலாம். இதுக்கு நெய் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், நெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு முதல் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை வறுக்கும் போது மிளகு சீரகம் போட்டிருக்கோம். அது வந்து நமக்கு தெரியாது. இருந்தாலும் வெண்பொங்கல் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சீரகம் மிளகு இருந்தால் தான் பொங்கல் பொங்கல் மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சீரகம் மிளகும் பொரிஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்துருக்கிறேன், அந்த முந்திரி பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா முந்திரி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவேப்பிலை பொடி, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நம்ம அடுப்பு தீயை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொங்கல் எடுத்து நம்ம இது கூட சேர்த்துடலாங்க.
இது நல்லா பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையும் பொங்கலும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதுதான் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து நான் சுடுதண்ணி வந்து கொஞ்சம் காய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்தும் போது தான் அந்த பொங்கல் பக்குவம் நம்ம கரெக்டாக வருங்க. இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இதை கலக்கிட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா சுட சுட பொங்கல், இந்த கருவேப்பிலை பொங்கல் செஞ்சுங்க. தேங்காய் சட்னி வச்சு சுட சுட சாப்பிடும்போது கொடக்கு கொடக்குன்னு எப்படி சாப்பிட்டோன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கருவேப்பிலை பொங்கல் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இந்த மாதிரி லூஸாக தான் பண்ணிக்கணுங்க. இப்படி போட்டு பாருங்கள், கருவேப்பிலை பொங்கல் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கல் சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி தேங்காய் சட்னி வந்து சூடாக பொங்கல் செஞ்சு தேங்காய் சட்னி இந்த மாதிரி லூஸாக செஞ்சுங்க. இந்த மாதிரி நம்ம இதில் தொட்டு இப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொடக்கு கொடக்குன்னு எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பருங்க. இந்த கருவேப்பிலை பொங்கல் சாதம் வந்து அடிக்கடி வந்து நம்ம ஒரு கைப்பிடிக்கு மேலேயே கருவேப்பிலை இதில் சேர்த்துருக்குறோம். அதனால் குழந்தைகளுக்கு இது வந்து கருவேப்பிலை சேர்த்த தெரியாது. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அடிக்கடி நீங்கள் இந்த பொங்கல் செஞ்சு குழந்தைகளுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.